திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். கருணையின் உருவமே எம் அன்னை மரியே, நோய் நொடியில் உள்ளோர்க்காக இறை தாயிடம் இறைவேண்டல். உமது கிருபையும் இரக்கத்தையும் நாங்கள் வேண்டி கேட்கிறோம் அம்மா. நோயின் தாக்கத்தால் துன்பப்படுகிற உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் அன்னையே. அவர்களுடைய உடலிலும் மனதிலும் அமைதியும் எதையும் தாங்கும் சக்தியையும் அளித்தருளும் அம்மா. உமது பரிசுத்த கரங்களில் அவர்களை தாங்கிக் கொள்ளுங்கள் அம்மா. தவிர்க்க முடியாத துன்பங்களில் கூட உமது அன்பும் சமாதானமும் அவர்களுடன் இருக்கட்டும் அன்னையே. இயற்கையின் எல்லைகளை கடந்த உமது சக்தியால் உம் பிள்ளைகளை தொட்டு குணப்படுத்தும் அம்மா. அவர்கள் தனியாக இல்லை என்றும் உடன் அன்னை நீர் இருப்பதை உணர்த்த வேண்டும் என்றும் மன்றாடி கேட்கிறோம் அம்மா. வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அன்னையே. ஆமேன்.